2025ஆம் ஆண்டின் முதல் தமிழக சட்டசபை கூட்டத்தொடரில் பங்கேற்க வந்த கவர்னர் ரவி அவை தொடங்கிய 3 நிமிடத்திலேயே தமிழக அரசின் உரையை வாசிக்காமல் புறப்பட்டுச் சென்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. கடந்த ஆண்டு சட்டசபையில் உரை நிகழ்த்த வந்த கவர்னர் தன் உரையின் முதல் பக்கத்தில் உள்ளதை படித்துவிட்டு சில கருத்துக்களை தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. சட்டப்பேரவை தொடங்கியதும் ஆளுநர் rnravi தனது உரையை நிகழ்த்துவார் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் யாரும் எதிர்பாராத வகையில் ஆளுநர் ரவி திடீரென அவையில் இருந்து வெளியேறினார். பேரவையில் முதலில் தேசிய கீதம் இசைக்க ஆளுநர் ரவி முன்பே வலியுறுத்தி இருந்தார். ஆனால் தமிழ்தாய் வாழ்த்து இசைக்கப்பட்டதும் ஆளுநர் தனது உரையை வாசிக்காமல் வெளியேறியுள்ளார். இந்த நிலையில் திமுக அரசுக்கு ஆதாரங்களோடு பாடம் எடுத்துள்ளார் பாஜக மாநில தலைவர் annamalai. அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், திமுக அரசு தங்கள் நிர்வாக தோல்வியை மறைக்கவும், சட்டம் ஒழுங்கு சீர்குலைவினால் ஏற்பட்டுள்ள பொதுமக்களின் கோபத்தை திசை திருப்பவும், சட்டமன்றத்தில் பின்பற்றப்பட வேண்டிய விதிகளை சுட்டிக்காட்டியதற்காக மாண்புமிகு தமிழக ஆளுநர் மீது பழி சுமத்துவதையும் வாடிக்கையாகிவிட்டது. இன்று நமது மாண்புமிகு தமிழக ஆளுநர் அவர்கள் தமிழ்தாய் வாழ்த்துக்கு பிறகு தேசிய கீதம் இசைக்கப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். ஆனால் திமுக அரசு அதனை மறுத்திருக்கிறது. திமுக அரசுக்கு பின்வருவனவற்றை நினைவூட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். கடந்த நவம்பர் மாதம் 23, 1970 அன்று மனோன்மணியம் சுந்தரனார் பிள்ளை அவர்கள் எழுதிய அசல் தமிழ்தாய் வாழ்த்தை சுருக்கி திருத்தப்பட்ட பாடலை மாநில அரசின் தமிழ்தாய் வாழ்த்து என முன்னாள் முதல்வர் திரு கருணாநிதி அவர்கள் ஒரு அரசாணை மூலம் அறிவித்தார். அரசு தொடர்பான அனைத்து செயல்பாடுகள், கல்வி நிறுவனங்களில் செயல்பாடுகள் மற்றும் பொது நிகழ்ச்சிகளின் தொடக்கத்தில் தமிழ்தாய் வாழ்த்து பாட வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டது. இருப்பினும் 1991ஆம் ஆண்டு வரை தமிழக சட்டசபையில் ஆளுநர் உரைக்கு முன்பாக தமிழ்தாய் வாழ்த்தானது பாடப்படவில்லை. 1901ஆம் ஆண்டு ஜூலை மாதம் செல்வி ஜெயலலிதா அவர்கள் தமிழக முதலமைச்சராக இருந்தபோதுதான் முதல் முறையாக ஆளுநர் உரையின் தொடக்கத்திலும் முடிவிலும் முறையே தமிழ்தாய் வாழ்த்து மற்றும் தேசிய கீதம் இசைக்கப்பட்டது. மத்திய அரசின் தேசிய கீதம் தொடர்பான உத்தரவுகளின்படி மாநிலம், யூனியன் பிரதேசத்தில் நடக்கும் முறையான அரசு நிகழ்ச்சிகளில் ஆளுநர் அல்லது துணைநிலை ஆளுநர் வருகையின் போதும் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறும் போதும் தேசிய கீதம் இசைக்கப்பட வேண்டும். இந்த உத்தரவு 1971ஆம் ஆண்டின் தேசிய மரியாதைக்கான அவமதிப்பு தடுப்புச் சட்டத்தின் அடிப்படையில் அமைந்துள்ளது. அண்ணா பல்கலைக்கழகத்தில் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான பெண்ணுக்கு நீதி வழங்குவதில் கவனம் செலுத்த வேண்டும் என்றும், பொதுமக்களின் கவனத்தை திமுக அரசின் நிர்வாக தோல்வியிலிருந்து திசை திருப்ப முயற்சி செய்யக்கூடாது என்றும், திசை திருப்ப முயற்சி செய்ய வேண்டாம் என்று தமிழக முதல்வர் திரு mkstalin அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மாண்புமிகு தமிழக ஆளுநர் திரு rnravi அவர்கள் வகுத்துள்ள விதிகள் மற்றும் நடைமுறைகளை பின்பற்றுமாறு மட்டுமே தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறார். இதனை ஒரு பெரிய சச்சரவாக்க முயற்சிப்பது திமுக அரசின் தோல்விகளை மடைமாற்றுவதற்காகவே என்பது வெளிப்படையாக தெரிகிறது. ஆளுநர் உரை தொடங்கும் முன்னரும் நிறைவு பெற்ற பின்னரும் தமிழ்தாய் வாழ்த்து மற்றும் தேசிய கீதத்தை வாசிப்பதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதே தமிழக பாஜக நிலைப்பாடு என கூறியுள்ளார் annamalai.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.